பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பரின் ஆறுதல் நிகழ்ச்சி உங்களுக்கு மிகுந்த ஆறுதலை தருகிறது என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஒருவேளை இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் ஆண்டவருடைய ஆறுதலை பெற்று அதிசயங்களை அற்புதங்களை நீங்கள் ருசித்திருப்பீர்களானால் திரையில் காண்கிற எங்களுடைய தொலைபேசி எண்ணிலே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தருகிற ஒரு ஆறுதலை குறித்து பார்க்க போகிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 14, 15வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். இயேசு பேதுருவின் வீட்டிலே வந்து அவன் மாமி ஜுரமாய் கிடக்கிறதை கண்டார். அவர் அவளை கையை தொட்டவுடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று. அவள் எழுந்திருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தாள். கிறிஸ்தவ வரலாற்று ஆசிரியர்கள் இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்யும் பொழுது 30 வயதிலே அவர் ஊழியத்துக்கு வந்தார் என்று நமக்கு வசனம் இருக்கிறது. ஆனால் பேதுரு அவருக்கு அந்த நேரத்தில் 52 வயது, 50லிருந்து 53 வயதுக்குள்ளே இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். அப்படியே பேதுருவுக்கு 50 வயதிற்கு மேல் என்றால் அவருடைய மாமி அதைவிட வயதானவர்கள். இயேசு பேதுருவின் மாமி வீட்டுக்குள்ளே உள்ளே போகிறார். பேதுருவின் வீட்டுக்குள்ளே வரும் பொழுது அங்கே ஒரு கட்டில்ல மாமி ஜுரமாய் வியாதியோடு படுத்திருக்கிறார். ஆண்டவர் அதை பார்த்தார். உடனே வந்து கட்டிலில் படுத்திருக்கிற அந்த தாயாருடைய கைகளை பிடித்தார். ஜுரம் உடனே அவளை விட்டு நீங்கி போய்விட்டது. அவள் எழுந்து இயேசுவும் அவரோடு கூட வந்திருந்த எல்லா சீசர்களுக்கும் பணிவிடை செய்தாள் என்று இந்த இடத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, வீடுகளிலே ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது. ஒருவர் மாற்றி ஒருவர் ஆஸ்பத்திரிக்கு போய்கொண்டே இருக்கிறார்கள். சம்பாதிக்கிற பணம் முழுவதும் டாக்டர்களுக்கு போகிறது. வீட்டில் ஒரு ஆசீர்வாதம் இல்லை, வீட்டில் ஒரு மகிழ்ச்சி இல்லை, ஒரு நிறைவான சந்தோஷம் இல்லை.
எது நடக்குமோ என்று தெரியாமல் தத்தளித்து கொண்டிருக்கிற இருதயங்கள், வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள், வேதனையோடு வாழ்கிற மக்கள். ஒரு முறை என்னுடைய சொந்தக்காரர்களுக்கு ஒரு குடும்பத்தினர் ஆஸ்பத்திரியில் இருந்தார்கள். அங்கே ஒரு சின்ன குழந்தை, பிறந்த குழந்தைக்கு ஜெபிக்க என்னை அழைத்து சென்றார்கள். அவர்கள் என்னுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், என்னுடைய பேரன் முறைக்கு ஜெபிப்பதற்காக அங்கே போனேன். போகும் பொழுது அங்கே இருந்த உறவினர்கள் என்னோடு பேசி கொண்டிருந்தார்கள். வெகு நாள் கழித்தவர்களை சந்திக்கிறேனாகவே நானும் பேசி கொண்டிருந்தேன். அப்பொழுது திடீரென்று அந்த குழந்தையின் தாய் என்னிடத்தில் ஒரு காரியத்தை சொன்னார்கள். அவர்கள் சொன்னார்கள், யாருக்கும் தெரியாது, குழந்தை பிறந்து 10 நாள் ஆயிற்று, அப்படி ஒரு கால் வளைந்து இருக்கிறது, டாக்டர்கள் பயங்காட்டுகிறார்கள். அவர்கள் டாக்டர்கள் சொல்வதை பார்த்தால் என் குழந்தை நிரந்தரமாகவே அப்படி கால் வளைந்து ஊனமாய் விடுவானோ என்று நான் அவரிடத்தில் சொன்னேன், நாம் ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவர் இங்கே வருவார். 2 பேராவது 3 பேராவது என் நாமத்தினாலே எங்கெல்லாம் கூடியிருக்கிறோமோ அங்கெல்லாம் அவர் வருகிறேன் என்று சொன்னவர். வாக்கு மாறாத தேவன். அவரிடத்தில் முழு நம்பிக்கையோடு கூப்பிடுவோம். இந்த காலை அவரிடத்தில் காட்டுவோம். முழு இந்த குழந்தையை தொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லுவோம். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லிவிட்டு ஜெபிக்க ஆரம்பித்தோம். அந்த சின்ன குழந்தையினுடைய 10 நாள் பிறந்து வளைந்த காலை என் 2 கரங்களால் பிடித்து கொண்டு ஆண்டவரிடத்தில் ஒரு வார்த்தை சொன்னேன். ஆண்டவரே, நீங்கள் கூட இருக்கிறீங்க, ஒருவேளை எங்களுடைய கண்களுக்கு நீங்கள் தெரியலை, ஆனால் இந்த இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க. இந்த காலை நான் பிடிச்சிருக்கிறேன், நீங்கள் தொடுங்கப்பா. நான் ஒரு மனுஷன், நான் இந்த காலை பிடிக்கிறதுனால ஒரு அற்புதம் நடக்காது, நீங்கள் இந்த பிள்ளையினுடைய காலை தொடுங்கப்பான்னு சொல்லி கண்ணீரோடு ஜெபம் பண்ணினோம். ஜெபம் பண்ணிவிட்டு திரும்பியும் நாங்கள் பேசி கொண்டிருந்தோம். அதன் பிறகு நான் வெளியே வந்து விட்டேன்.
நான் முற்றிலுமாய் அந்த காரியத்தை அதன் பிறகு மறந்து போனேன். 6 மாதம் கழித்து அந்த பையனுடைய பாட்டி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ண உடனே எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. பிள்ளை எப்படி இருக்கான் அப்படின்னு கேட்டேன். நல்லா சுகமாயிற்று. டாக்டர்களே ஆச்சரியப்பட்டார்கள், நன்றாய் சுகமாகிவிட்டது என்று. எனக்கும் மிகுந்த சந்தோஷம். பிரியமானவர்களே, 2 பேர் இந்த பூமியிலே ஒருமனப்பட்டு ஜெபித்தால், ஒரு காரியத்துக்காக ஒருமனப்பட்டு விசுவாசத்தோடு நம்ம கேட்டா ஆண்டவர் அதை செய்கிறார். நம்ம ஆண்டவர் அற்புதங்களை செய்கிற தேவன். அது மாத்திரம் இல்லை, நம்ம ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிறோம் அப்படின்னா அங்கே நாம் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணும் பொழுது இயேசு அந்த வீட்டுக்குள்ளே வருகிறார். இயேசு ஒரு வீட்டுக்குள்ளே வந்து விட்டால் முதலாவது இந்த வீட்டில் உள்ள வியாதியஸ்தர்களை அவர் சுகமாக்குகிறார். பேதுருவின் வீட்டுக்குள்ளே அவர் வந்த பொழுது இந்த வயதான அவருடைய மாமி படுத்து கிடக்கிறார்கள், ஜுரத்தோடு கிடக்கிறார்கள். இயேசு அந்த அம்மாவுடைய கையை தொட்டார். ஜுரம் உடனே அவரை விட்டு நீங்கிவிட்டது. இன்றைக்கும் அதே விதமாய் அற்புதங்களை செய்கிறவர், அதே போல அற்புதங்களை செய்கிறவர். நாம் விசுவாசத்தோடு அவரை கூப்பிட வேண்டும். பேதுருவின் வீட்டுக்குள்ளே இயேசு வந்தபோது அற்புதம் நடந்தது. உன்னுடைய வீட்டுக்குள்ளே இயேசு வருவாரானால் கட்டாயம் அற்புதம் நடக்கும். நாங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட புதிதில் ஆரம்பத்தில் எங்களுடைய கிராமத்தை சுற்றி இருக்கிற பல கிராமங்களுக்கு நடந்தே போய் ஊழியம் செய்து கொண்டிருந்தோம். அப்பொழுது கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற ஒரு கிராமம், ஒரு 7 கிலோமீட்டர், சடையப்பபுரம் என்று இந்த ஊருக்கு பெயர், முக்கூடல் பக்கத்தில் இருக்கிறது. அந்த சடையப்பபுரம் கிராமத்தில் டிடிடிஏ ஸ்கூலில் வேலை பார்க்குற விசுவாசமுள்ள ஒரு டீச்சர், அவர்கள் வீட்டுக்கு ஜெபிக்க வாங்கப்பான்னு எங்களை கூப்பிட்டுருந்தாங்க. நாங்களாம் ரொம்ப சின்ன பையங்க, அவங்க ரொம்ப பெரியவங்க, வயதானவர்கள். சைக்கிளில் போனோம். நாங்கள் 6 பேர் ரட்சிக்கப்பட்டவர்கள். ஆண்டவரை புதிதாக ஏற்றுக்கொண்ட அந்த வருஷம் 85 ஜனவரியில் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஜூன் ஜூலையில் அவங்க ஜெபம் பண்ண கூப்பிட்றாங்க, வீட்டுக்கு போகிறோம். வீட்டை கண்டுபிடித்து வீட்டுக்கு முன்னால் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம்.
டீச்சர் வீடுக்கு தள்ளி உள்ளுக்குள்ளே காம்பவுண்ட் இருக்குது, காம்பவுண்டில் கொஞ்சம் நடந்து போகணும். அங்கே அவருடைய ரூம் இருக்குது. அங்கேருந்து டீச்சர் எங்களை பார்த்துட்டாங்க. தம்பி வாங்கப்பா என்று சொன்னார்கள். நாங்கள் உடனே உள்ளே போகணும்னு சொல்லி மனதுக்குள்ளே ஜெபிச்சுக்கிட்டே அப்படி உள்ளே போகிறோம். வாசல் கதவை திறந்து உள்ளே நடக்க ஆரம்பித்தோம். அந்த டீச்சர் வீட்டுக்குள்ளே இருந்து ஒரு வாலிப பையன் இருந்தான். ஐயோ ஐயோ ஐயோ, எரியுதே எரியுதே எரியுதே, அவரை வர சொல்லாது. நாங்கள் 6 பேர் போகிறோம். அவன் எங்களை ஒன்றும் சொல்லலை, அவன் வேற யாரையோ பார்க்குறான். அவரை வர சொல்லாதீங்க, அவரை வர சொல்லாதீங்க. எவரப்பா? 6 தம்பிமார் வாராங்க ஜெபம் பண்ண, நீ யாரை வேண்டாம். இல்லை இல்லை, அந்த 6 பேர் அவர் கூட ஒருத்தர் வர்றாரு, அவரை வர சொல்லாதீங்க. பேய்க்கு தெரியுது கண்ணு. நாங்கள் 6 பேர், எங்களோடு கூட இயேசு வருகிறார். அவனுக்குள் இருக்கிற அசுத்தாவி அலறுகிறது. நாங்கள் அவனுக்கு ஜெபம் பண்ண முதல்ல போய் உள்ள உட்கார்ந்து அவன் கத்திக்கொண்டே இருந்தான். திடீர்னு எங்களை ஏச ஆரம்பித்தான். எதையும் காதில் வாங்கலை. காஃபி கொடுத்தார்கள், டீச்சர் குடிச்சிட்டு எல்லாரும் வட்டமாக உட்கார்ந்து அந்த வீட்டில் இப்படி ஜெபிக்க ஆரம்பித்தோம். அவனுக்குள்ளே இருக்கிற அந்த அசுத்த ஆவி பாருங்க, அலக்கழித்து ஜெபம் முடிந்தது. அவங்களுக்குள்ள பேய் எப்போ போச்சுன்னே தெரியாது, சுகமாகிவிட்டான். ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறவர். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அவரை நம்முடைய வீட்டுக்குள்ளே அழைக்க வேண்டும். அவரை வாங்கப்பான்னு சொல்லி வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போகணும். அவர் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டார் அப்படின்னா கட்டாயம் அங்கே அற்புதம் நடக்கும். அற்புதம் எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல அற்புதத்தை செய்வார். ஆற்றல் நிறைந்த தெய்வம். 16வது வசனம் சொல்லுகிறது, மத்தேயு 8ஆம் அதிகாரம் 16 16வது வசனம் சொல்லுகிறது, அஸ்தமனமான போது, சாயங்காலமான போது அசுத்தாவி பிடித்திருந்த அநேகரை அவரிடத்திலே கொண்டு வந்தார்கள். அவர் அத்தனை பேரையும் சுகமாக்கினார். திரளான வியாதியஸ்தர்களை கண்டபோது உள்ளம் உருகி அற்புதங்களை செய்தார். அவரை நம்முடைய இடத்துக்குள்ள, நம்முடைய வீட்டுக்குள்ள அவரை அழைக்க வேண்டும். மிக அழகான ஒரு அதிகாரம் யோவான் 2ஆம் அதிகாரம் மூன்றாம் நாளிலே கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே ஒரு கல்யாணம் நடந்தது. இயேசுவும் அவருடைய தாயாரும் அந்த கல்யாண வீட்டுக்கு அழைக்கப்பட்டிருந்தார். அங்கேதான் இயேசு கிறிஸ்து தன்னுடைய முதலாவது அற்புதத்தை அவர் செய்கிறார். சாதாரண தண்ணீரை ருசி மிகுந்த திராட்சரசமாய் மாற்றுகிறார். இந்த முதலாம் அற்புதம் அது. அந்த அற்புதம் அந்த வீட்டில், அந்த கல்யாண வீட்டுக்காரர்களுக்கு அன்றைக்கு ஆண்டவர் செய்து அந்த குடும்ப கௌரவத்தை காப்பாற்றுகிறார். ஒருவேளை அன்றைக்கு அந்த பிரச்சனை, திராட்சரசம் குறைவுபட்டு விருந்தினர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்று சொல்லிவிட்டால் திருமணம் நின்று போகக்கூட வாய்ப்பு இருக்கிறது. ஒரு தீராத பழி அந்த கல்யாண வீட்டுக்காரர்களுக்கு உண்டாக வாய்ப்பு இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம், ஒரு முக்கியமான நிகழ்வு. அந்த நிகழ்விலே ஆண்டவர் அவர்களை கௌரவப்படுத்துகிறார், அற்புதத்தை செய்தார். எங்கே நெசசிட்டி, தேவை உள்ள இடத்துல, சும்மா கண்டதுக்கெல்லாம் அற்புதம் செய்வார் அப்படின்னு, தேவை உள்ள இடத்துல, இந்த இடத்துல அற்புதம் செய்தால்தான் இங்கே நடக்கும் காரியங்கள் நடக்கும் என்று இருந்தால் அவர் கட்டாயம் அற்புதம் செய்வார். ஆகவே எப்போதுமே நாம் ஆண்டவரிடத்தில் ஒரு அற்புதத்தை எதிர்பார்த்தே நாம் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய உள்ளமெல்லாம் ஒரு நம்பிக்கை, நம்முடைய உள்ளமெல்லாம் ஒரு விசுவாசம். ஆண்டவரை முதலாவது நம்முடைய வீட்டுக்குள்ளே அழைக்க வேண்டும். வீடு என்று இந்த இடத்திலே சொல்வது நம்முடைய வாழ்வு. கொஞ்ச காலம் இந்த மண்ணான சரீரத்திற்குள்ளே, இந்த மண்ணான சரீரம்தான் நமக்கு வீடு. உள்ளே இருக்கிற உயிர் தான் நாம். இந்த வாடகை வீட்டிலே கொஞ்ச நாள் தங்கி இருக்கிறோம். 80 வருடங்கள், அதிகபட்சம் 90 வருடம், அவ்வளவுதான். அதுக்கு மேலே இங்கே யாருக்கும் இந்த வாடகை வீட்டில் இருக்க முடியாது, வெளியில் போயிடணும். இந்த வாடகை வீடு மண்ணிலிருந்து வந்தது, ஆகவே இந்த வீடு மண்ணுக்கே போயிடும், மண்ணோடு மண்ணாய் போய்விடும். உள்ளே வசித்து கொண்டிருக்கிற நீங்களும் நானும், உள்ளே இருக்கிற அந்த உயிர் தான் ஒரிஜினல், அதுதான் நான். இது நான் வாழும் வீடு, உடல். அந்த உள்ளே இருக்கிற உயிர் ஒரு 80 வருடம் உள்ளே இருக்கும். ஆண்டவர் எத்தனை வருடங்கள் நமக்கு ஆயுசு நாட்களை நிர்ணயித்திருக்கிறாரோ அத்தனை நாட்கள் அது இருக்கும். அதன் பிறகு அது வெளியே போயிடும்.
அப்படின்னால் வீட்டுக்குள்ளே அவரை அழைக்க வேண்டுமானால் என்ன அர்த்தம்? இந்த வாடகை வீட்டுக்குள்ளே நாம் இருக்கிறோம்ல, அதே மாதிரி இயேசுவையும் வாரும் ஆண்டவரே என்று வீட்டுக்குள்ளே அழைக்கணும். அவர் மாத்திரம் நம்முடைய வீட்டுக்குள்ளே வந்து விட்டார். அவரும் நாமும் சேர்ந்து வாழ ஆரம்பிப்போம். இவ்வளோ பெரிய கடவுள் பாருங்க, மரித்தவனை எழுப்புகிறார், பிறவிக்குருடனுடைய கண்களை திறக்கிறார், ஊமையன் பேசுகிறான், செவிடர்கள் கேட்கிறார்கள், சப்பானிகள் நடக்கிறார்கள். இயற்கைக்கும் மேற்பட்ட வல்லமை நிறைந்த செயல்களை அவர் செய்து காண்பித்தார். அந்த இயேசு நம்முடைய வீட்டுக்குள்ளே வந்து அவர் சொல்லுகிறார், நம்மோடு கூட வாழ விரும்புகிறார். என் மகனே, என் மகளே, உன் இருதயத்தின் வாசல் அண்டையிலே நின்று ஆவலாய் கதவை தட்டி கொண்டிருக்கிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனோடு போஜனம் பண்ணுவேன், நான் வீட்டுக்குள்ளே வருவேன். ஒரு அன்சீன் கெஸ்டா உங்களோடு கூட நான் இருப்பேன். நித்திய நித்திய காலமாக, அதாவது நாம் இங்கே வாழ்கிற காலம், இந்த வாழ்க்கை முடிந்து அதன் பிறகு தேவனுடைய ராஜ்யத்தில் நித்திய நித்திய காலமாய் அவரோடு நாம் ஜீவித்து அவரோடு நாம் ஒன்றாய் இருந்து அவர் நம்மை ஆளுகை செய்வார். மகிழ்ச்சியாய் தேவனுடைய ராஜ்யத்திலே இருப்போம். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, இந்த உலகத்தில் பாரம் சுமந்து தவிக்கிறோம். இந்த உலகத்தில் பிரச்சனைகளுக்கு நடுவில் ஒரு தீர்வு வேண்டும், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வேண்டும் என்று கதறி கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் உன் வீட்டுக்குள்ளே வந்திருக்கிறாரா? இன்றைக்கு இந்த செய்தியின் முடிவிலே உங்கள் எல்லாருக்காகவும் நான் ஜெபிக்க போகிறேன். உங்களை யார் என்று எனக்கு தெரியாது. செய்தி பதிவு செய்யப்பட்டு அதன் பிறகு எப்பொழுது வெளியாகிறது, அதுக்கு இடையில நிறைய நாட்கள் உண்டு. ஆகவே இந்த செய்தி ஒளிபரப்பு செய்யப்படும் பொழுது யாரெல்லாம் பார்ப்பார்கள் எனக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கு பதிவு செய்யும் பொழுதே உங்களுக்காய்த்தான் நான் பேசி கொண்டிருக்கிறேன். உன்னுடைய சின்ன வாழ்க்கை, உன்னுடைய சின்ன இருதயம், அதை ஏசப்பாவிடத்தில் கொடுப்பாயா? வேதம் சொல்லுகிறது, நம்முடைய இருதயம் திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாய் இருக்கிறது. அதை அறியத்தக்கவன் யார்? நமக்கே நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள், என்னென்ன போராட்டங்கள், என்னென்ன அசுத்தங்கள் நமக்கே நம்மளை பற்றி தெரியாது. நமக்கே நம்மளை பற்றி தெரியாது. ஆனால் அவர் சொல்கிறாரு, நானே அவன் அவனுடைய இருதயத்தின் நினைவுகளையும் உள்ளந்திரியங்களையும் ஆராய்ந்து அறிந்திருக்கிற தேவன் என்று சொல்லுகிறார்.
என்னுடைய இருதயம், நம்முடைய இருதயம் திருக்குள்ளது, மகா கேடுள்ளது. நல்ல இருதயம் இல்லை. அதாவது நம்முடைய வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக பாருங்க. நம்ம வாழ்க்கை நல்ல வாழ்க்கை கிடையாது. ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு பாவ வாழ்க்கை. அவர் சொல்றாரு, அந்த அசுத்தமான திருக்குள்ளது மகா கெடுள்ளதுமான அந்த எளிய வாழ்வை என் கையில் தா மகனே மகளே, நான் அதை சரி செய்து கல்லான இருதயத்தை உன்னிலிருந்து எடுத்து போட்டுவிட்டு நவமான இருதயத்தை சிருஷ்டித்து ஒரு புது மனுஷனாய் உன்னை மாற்றுகிறேன். உன் வாழ்வை வளப்படுத்த விரும்புகிறேன். உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். உன்னுடைய தனிப்பட்ட ஆசீர்வாதம் அல்ல, நீ மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படி உன்னை என்னுடைய பிள்ளையாய் மாற்றுகிறேன். அவருடைய பிள்ளைகள் அத்தனை பேரும் சமுதாயத்துக்கு ஆசீர்வாதமாய் இருப்பார்கள். அவர்கள் வேலை பார்க்கிற ஸ்தலத்திலே ஆசீர்வாதமாய் இருப்பார்கள். அவர்கள் இருக்கிற ஊரிலே நன்றாய் மழை பெய்யும். அவர்கள் எங்கே இருந்தாலும் அங்கே ஆசீர்வாதம் இருக்கு. ஏனென்றால் ஆண்டவர் அவர்களை ஆசீர்வாதமான பாத்திரமாய் மாற்றியிருக்கிறார். பல வருடங்களுக்கு முன்பு பாளையங்கோட்டை ஜான்ஸ் கல்லூரியிலே ஒவ்வொரு செட்டு மாணவர்கள் வெளியே செல்லும் பொழுதும் அவர்களுக்கு 3 நாள் புது வாழ்வு பயிற்சி மையம் என்று நடத்துவோம். கேம்பஸ் குருசைட் ஃபார் கிரைஸ்ட் என்று உலகளாவிய ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்திலிருந்து அந்த ஊழியங்கள் நடைபெறும். அந்த ஊழிய ஸ்தாபனத்தார் என்னையும் அழைப்பார்கள். 3 நாள் பயிற்சி. இந்த 3வது நாள் இறுதி செய்தி நான் கொடுக்க வேண்டும். சில நேரங்களில் 3 நாளுமே என்னை பயன்படுத்துவார்கள். அந்த நாட்களிலே கல்லூரியிலே படித்த அந்த வாலிபர்கள் இன்றைக்கு பலர் ஆண்டவருடைய உண்மையும் உத்தமுள்ள பிள்ளைகளாய் நம்முடைய திருமண்டலத்திலே பாதிரியார்களாய் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரை மெய்யாய் ஏற்றுக்கொண்டவர்கள், எந்த அரசியலிலும் ஈடுபடாமல் ஆண்டவருடைய பணியை மாத்திரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வெளியே தெரியாது. அவர்கள் எல்லாம் தம் கல்லூரியிலே படிக்கும் பொழுது எங்களுடைய அந்த புதுவாழ்வு பயிற்சி மையத்திலே பயிற்சி எடுத்து அந்த பயிற்சியிலே ஆண்டவருக்கு தன் இருதயத்தை ஒப்பு கொடுத்தவர்கள். நாங்கள் அவருடைய இருதயத்தை குறித்து பேசுவோம். அங்கே இருக்கிற பாவ அழுக்குகளை ஆண்டவர்கிட்ட கொடுத்துருப்பான்னு சொல்லுவோம். ஆண்டவரிடத்திலே கொடுத்து விடுவார்கள். கண்பான சகோதரா சகோதரி, ஒரு மரபு வழி கதை ஒன்று இஸ்ரேல் தேசத்தில் உண்டு. இன்றைக்கு நீங்கள் இஸ்ரேல் தேசத்துக்கு போனால் இயேசு பிறந்த பெத்லகேம், அதில் ஒரு வீட்டை அலங்கரித்து இது இயேசு பிறந்த வீடு இதுதான் என்று வைத்திருப்பார்கள். அந்த வீட்டுக்கு பக்கத்திலே ஒரு குகை ஒன்று இருக்கிறது, இன்றும் இருக்கிறது. அந்த குகையில்தான் பாதிரியார் ஜெரோம் என்கிறவர் கிரேக்க எபிரேய பாஷையில் இருந்த வேதாகமத்தை லத்தீன் பாஷையிலே மொழிபெயர்த்து கொண்டிருந்தார். அந்த குகையிலே அமர்ந்து அவர் இந்த வேலையை ஜெபத்தோடு செய்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவருக்குள்ளே ஒரு திருக்காட்சி ஒன்று வருகிறது. குழந்தை இயேசுவாய், இயேசு ஒரு சின்ன குழந்தையை போல அவரிடத்திலே வந்து விளையாடுகிறார். ஜெரோமுக்கு மிகுந்த சந்தோஷம். அவரும் அந்த இயேசு பாலகனோடு கொஞ்சி குலாவுகிறார். நேரம் போவதே தெரியவில்லை, மகிழ்ச்சியாயிருக்கிறார். கொஞ்ச நேரம் கழித்து இயேசு பாலகன் சொல்லுகிறார், நான் போய் வருகிறேன், நேரமாகிவிட்டது என்று சொல்லுகிறார். ஜெரோமுக்கு ஒன்றும் ஓடவில்லை. அப்போ அவர் சொன்னாராம், ஐயா, என்னை தேடி இந்த குகைக்குள்ளே வந்துட்டீங்க, கொடுப்பதற்கு என்னிடத்தில் என்ன இருக்கிறதுன்னு தெரியல, எதையாவது ஒன்றை நான் உங்களுக்கு தர விரும்புகிறேன், நீங்கள் கட்டாயம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார். இப்போ குழந்தை இயேசு சொன்னாராம், எனக்கு நீ எதை கொடுக்க போகிறாய்? நீ உன்னிடத்தில் இருக்கிற எந்த பொருளை எடுத்து எனக்கு கொடுத்தாலும் அது ஏற்கனவே என்னுடையது. பூமியும் அதன் நிறைவும் என்னுடையது, சமுத்திரமும் அதில் இருக்கிற குடிகளும் என்னுடையவர்கள். வானம் என்னுடையது, பூமி என்னுடையது, பூமியில் உள்ள பொன்னும் வெள்ளியும் என்னுடையது. நீ எனக்கு எதை தரப்போகிறாய்? நீ எதை தந்தாலும் அது ஏற்கனவே என்னுடையது. ஜெரோமுக்கு ஒன்றும் ஓடலை. நம்மிடத்தில் இருப்பதில் விசேஷமானதை கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் இயேசு பாலகன் சொன்னார், நீ எனக்கு எதையாவது கிஃப்ட் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் என்னிடத்தில் இல்லாததை தா என்று கேட்டார்.
இவர்தான் கடவுள். இவரிடத்தில் இல்லாதது எது? ஒரு நிமிடம் குழம்பி போன பொழுது குழந்தை இயேசு ஒரு காரியம் சொன்னார். என்னிடத்தில் இல்லாதது உன்னிடத்தில் இருக்கிறது, அதை தா என்று சொன்னார். என்ன ஆண்டவரே என்கிட்ட இருக்கு? பாவம், கெட்ட குணம், இருதயத்திலே மறைந்திருக்கிற அசுத்தங்கள், இது எதுவும் என்கிட்ட இல்லை. உன்னிடத்தில் இருக்கிறது என்னிடத்தில் இல்லை. உன்னுடைய பாவங்களை எல்லாம் என்கிட்ட கொடுத்துரு, நீ துப்புரவு உண்மையாய் நடந்து கொள் என்று சொன்னார். கண்ணீரோடு தன் வாழ்க்கையை ஜெரோம் அந்த இயேசு பாலகனிடத்தில் அர்ப்பணித்தார். இன்றைக்கும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரிடத்தில் உங்கள் சின்ன இருதயத்தை, அசுத்தம் நிறைந்த உங்கள் வாழ்க்கையை அப்படியே நீங்கள் கொடுத்து விடுங்கள். அவர் அதை பெற்றுக்கொள்வார். 2000 ஆண்டுகளுக்கு முன்பே உங்களுக்காக இந்த அக்கிரமங்கள் பாவங்களுக்காக அவர் மரித்தார். பாவ பரிகாரத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். எந்த பாவத்தை கொண்டு போய் அவரிடத்தை கொடுத்துரு, அவர் எல்லாவற்றையும் வாங்கி தூர எரிஞ்சிருவார். கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் உன் பாவங்களை உன்னை விட்டு அகற்றி விடுவார். ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணுவோம், நம்பிக்கையோடு ஜெபிப்போம். அற்புதங்களை அவர் செய்வார். ஆம் ஆண்டவரே, தன் குடிகார கணவன் மனம் திரும்ப வேண்டும் என்று ஜெபித்துக் கொண்டிருக்கிற அருமை தாயாருக்கு மனம் இறங்கும் சுவாமி. என் ஆவியிலே நான் உணர்ந்து ஜெபிக்கிறேன். டாஸ்மாகே கதி என்று கிடக்கிற அன்பு மகனை ஆண்டவரே இப்பொழுது நீர் விடுதலை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். குடி அவருக்கு கசப்பாய் மாறட்டும், எட்டியை போல. இனி அந்த காரியத்தை வாயிலே வைக்க முடியாதபடி கசப்பை கட்டளையிடும் அப்பா. குடிகார ஒவ்வொருவரும் மனம் திரும்பட்டும் ஆண்டவரே. குடிக்க வேண்டும் குடிக்க வேண்டும் என்கிற அந்த நேரம் வந்தவுடனே அவர்களை தூண்டுகிற எல்லா சாசின் சத்துரு போராட்டங்கள் இயேசுவின் நாமத்தில் அப்புறப்படுத்தி ஜெபிக்கிறேன். உம்முடைய ரத்தம் ஜெயம் ஆண்டவரே. குடிகாரர்கள் மனம் திரும்பட்டும் இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே. அருவருப்பான எங்கள் வாழ்க்கையை, பாவத்தை உமக்கு தந்து விடுகிறோம். நாங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக எங்களை மாற்றும். உம்முடைய இரத்தத்தாலே எங்களை கழுவும். 1 யோவான் 1:7 எங்களை கழுவும் ஆண்டவரே. நாங்கள் உம்முடையவர்களாய், உம்முடைய இரக்கத்தை பெற்றவர்களாய், உம்முடைய அற்புதத்தை பெற்றவர்களாய், தெய்வீக சுகத்தை ஆறுதலை பெற்றவர்களாய் ஒவ்வொருவரையும் மாற்று. எஸ், தொடுங்கப்பா, கேட்கிற ஒவ்வொருவரையும் தொடுங்க ஆண்டவர். ஆமென் லார்ட். உம்முடைய வல்லமை இறங்குகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய குணமாக்கும் வல்லமை உம்முடைய பிள்ளைகளை தொடுகிறதற்காய் நன்றி. அற்புத சுகங்களை ஆண்டவரை நீர் உண்டாக்குகிறதற்காய் நன்றி, நன்றி ஆண்டவரே. பிள்ளைகளை சாட்சியாய் எடுத்து நிறுத்தும் ஆண்டவர். அற்புதங்கள் பிள்ளைகளுக்கு சொந்தமாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.